ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் and wish you happy new year. இவ்வளோ நாள் வந்து நான் வீடியோ போடாமல் இருந்தேன் நம்ம சேனலில். ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து காம்பவுண்டு கிடையாது. அதனால் காம்பவுண்ட் ஒர்க் போயிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் புது kitchen வந்து ஆல்டர் பண்ணி நாங்கள் ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்திருக்கோம். நம்மளோட kitchen பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டில் இருக்கும், அந்த சைடு இருக்கும். ஈசானிய மூலையில் தான் வந்து kitchen இருந்தது நம்மளுக்கு. ஸோ நிறைய பேர் வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் அக்னி மூலையில் வந்து கிச்சனை ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க, அதான் உங்களுக்கு நல்லது அப்படி சொன்னாங்க. ஸோ நாங்களும் நிறைய வந்து ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டோம். அதனால் சரி நம்ம எல்லோரும் சொல்கிறாங்க, நம்ம அதை படி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி கிச்சனை வந்து ஃப்ரண்ட்டில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு அந்த ஒர்க் நடந்துட்டு இருந்தது. ஸோ இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு நாங்கள் இந்த அளவுக்கு தான் ரொம்ப சிம்பிளாக வந்து குடில் வச்சுருந்தோம். ஸோ இதுதான் வந்து நம்மளோட நியூ kitchen. பார்த்தீங்கன்னா இதை வந்து நாங்கள் 3 மந்த்ஸாக அந்த வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. முக்கியமாக சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பேச்சை கேட்காதவங்க வந்து நம்மளை பெற்றவங்க, நம்மளுக்கு பிறந்தவங்க, டெய்லர் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் முக்கியமாக என்னை பொறுத்த வரைக்கும் இந்த kitchen கட்டினதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது, இதில் ஒரு லிஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். அது யாருன்னா கொத்தனார். நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று செஞ்சிட்ருப்பாங்க. ஸோ இதில் நிறைய நாங்கள் ஆல்ட்ரு பண்ணுறது இல்லாமல் இவங்க பண்ண ஒர்க்கையுமே நாங்கள் வந்து நிறைய ஆல்ட்ரு பண்ண வேண்டியதாகிடுச்சு. அதனால் ரொம்ப இழுத்து போயிடுச்சு. இந்த வீடே ஃபுல் வீடே வந்து 6 மந்த்தில் நாங்கள் முடிச்சிட்டோம். பட் இந்த kitchen போடுறதுக்கு எங்களுக்கு 3 மந்த்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து எங்களை வந்து அலைய விட்டுட்டாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து kitchen முடிச்சிட்டோம். தீபாவளிக்கு ஓப்பன் பண்ணலாம், தீபத்துக்கு ஓப்பன் பண்ணலாம், கிறிஸ்மஸ்க்கு ஓப்பன் பண்ணலாம், அப்படி தள்ளி தள்ளி போயிட்டு போயிட்டு சரி அட்லீஸ்ட் நம்ம நியூ இயர்க்காவது ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிளாக எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல வியூ இருக்கணும். நம்மளோட பழைய kitchen பார்த்தீங்கன்னாக்கா வியூ எதுவுமே அந்த அளவுக்கு இருக்காது. நான் பாட்டு தனியாக சமைச்சிட்ருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வெளியிலையும் என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துட்டே வந்துட்டு நான் சமைக்க முடியும். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஓப்பன் kitchen வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லையா? கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இது. நல்ல பெரிய ஜன்னல்லாம் வச்சு எனக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இனிமேல் வந்து வீடியோ போட்டாக்கா நான் இங்கேருந்து போடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து வீடு கிரகப்பிரவேசம்லாம் பண்ணிட்டனால இது ஒரு புது கிச்சன்றனால சிம்பிளாக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு பால் காய்ச்சி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த நியூ இயர் வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. அதுவும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான குட் நியூஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ அது என்னன்ட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இனி கண்டினியூஸாக வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் சொல்லியிருக்கா. ஸோ நீங்கள் உங்கள் சப்போர்ட்டை நம்மளோட சேனலுக்கு கண்டினியூஸாக தருவீங்கன்னு நம்புகிறேன்.